கூடாது என்றெல்லாம் பேசும் பொழுதெல்லாம் பெரியார் ஒன்று சொல்றார். அது என்ன பேசுறார் என்றால், இங்கே காமராஜரை மட்டுமே வைத்து பேசுகிறீர்களே, இந்தியாவினுடைய சட்டம், இந்த பார்ப்பன அரசியல் சட்டத்திலே அந்த சட்ட பிரிவை சொல்லி இங்கே மாநிலத்தினுடைய எல்லையை உருவாக்குவதும் குறைப்பதும் கூட்டுவதும் ஒரு இந்தியாவினுடைய நிலத்தை அதிகரிப்பதும் அல்லது குறைப்பதும் அனைத்து அதிகாரங்களும் ஒன்றிய அரசிடம் இருக்கிறது, ராஷ்டிரபதியிடம் இருக்கிறது என்று சட்டம் போட்டிருக்கிறான். இது காமராஜர் சொல்லி ஆகிற காரியமா? நீ உண்மையாலுமே தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒன்றிய அரசை நோக்கி போராட்டம் நடத்த வேண்டும். வார்த்தை நான் சொல்லுகிறேன். எனவே சொல்கிறார், அவர் சொல்ற வார்த்தை நீண்ட கட்டுரை எழுதுகிறார், அதில் சொல்றார், எனவே தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயரிலேயே என்று கொதிக்கும் உலக இளைஞர்களே, தோழர்களே, புலவர்களே, பெருமக்களே, எழுத்தாளர்களே, பேச்சாளர்களே, நாடு பிரிவினை தவிர வேறு வழி உண்டா என்ற கேள்வியை கேட்டுக் கொள்ளுங்கள், நேர்மையாக விடை காணுங்கள். இதோ இந்திய சட்டம் சொல்கிறது, பாராளுமன்ற சட்டத்தினால் எந்த ராஜ்யத்திலிருந்து ஒரு பிரதேசத்தை பிரித்தேனும் இரண்டோ அல்லது மேற்பட்ட ராஜ்யத்தையோ இணைத்தேனும் அல்லது எந்த பிரதேசத்தையாவது ஒரு ராஜ்யத்தின் பாகத்தோடு இணைத்தேனும் புதிய ராஜ்யம் ஒன்றையும் அமைக்கலாம். எந்த ராஜ்யத்தின் பரப்பையும் பெருக்கலாம், குறைக்கலாம், எல்லையை மாற்றலாம், பெயரை மாற்றலாம். இதையெல்லாம் ராஷ்டிரபதியின் சிபாரிசின் பேரில் அன்றியும் எந்த வழியிலும் செய்ய இயலாது. ஆகவே பெயர் மாற்ற அதிகாரமும் சக்தியும் டெல்லி ஆட்சிக்கே உண்டு. அது இந்நாட்டு அரசாங்க சட்டசபையில் கருத்து தெரிவித்தாலும் ராஷ்டிரபதியோ அல்லது பார்லிமெண்ட் சபையோ அது கட்டுப்பட வேண்டும் என்ற நியதி அரச அமைப்பில் இல்லை. இதற்காக தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு முட்டிக்கொள்வதை விட அநீதி காரணமான டெல்லி ஆட்சியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் அறிவுடைமை அப்படின்னு கேட்கிறார். இதுதான் கேட்கிறார். நீ பெரியார் நோக்கி இன்னைக்கு கேள்வி எழுதுறான், கட்டுரை எழுதுறான். பெரியார் வந்து எல்லை போராட்டத்துக்கு வரவில்லை என்பதை ஆரம்பித்து பெயர் வைக்கணும். அவன் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாத்துக்கும் அவன் டெல்லியில் இருக்கிறதால காரணம், அவனை எதிர்த்து நீ போராடுவதற்கு தயாராக இருக்கிறாயா என்று வெளிப்படையாக கோரிக்கை வைக்கிறார். சுதந்திர தமிழ்நாடு என்ற புத்தகத்துல அவர் இதை குறித்து விரிவாக பேசுகிறார். அவர் அடிப்படை பிரச்சனையை சொல்கிறார். கச்சத்தீவை கொடுத்த பொழுது திமுக செயல்படவில்லை என்கிற விமர்சனம் திமுக மீது உண்டு. ஆனால் கச்சத்தீவை கொடுக்க வேண்டும் என்ற முடிவு யார் எடுத்தது? திமுக எடுத்ததா அல்லது டெல்லி எடுத்ததா? இதை பேச மாட்டாங்க, இந்த கேள்வி வைக்க மாட்டாங்க. ஈழப்போரின் பொழுது 2009 இனப்படுகொலையின் பொழுது திமுக உதவி செய்யவில்லை, திமுக திரண்டிடவில்லை, மக்களை திரட்டவில்லை என்ற குற்றச்சாட்டு திமுகவின் மீது நாம் வைக்கின்றோம். ஆனால் ஈழ இனப்படுகொலை நடக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்தது இந்திய அரசா தமிழ்நாடு அரசா? முடிவை எடுப்பது யார்? அந்த கேள்வியை கேள். அந்த கேள்வியை கேட்காமல் இருப்பதற்காக தான் இங்கே திராவிடத்தை எதிரியாக தொடர்ச்சியாக சீமான் நிறுத்திக் கொண்டே இருக்கிறார்.
ஈழ இனப்படுகொலையை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தது இலங்கை அரசும் இந்திய அரசும். இது வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள், எழுதிவிட்டார்கள். வட இந்தியாவிலிருந்து புத்தகம் வந்துவிட்டது. இந்தியாவில் 3 அதிகாரிகள், இலங்கையில் 3 அதிகாரிகள் சேர்ந்து 6 பேர் கொண்ட குழுவை உருவாக்கி அதன் மூலமாக நாங்கள் போரை நடத்தினோம் என்று இந்தியாவிலும் சொல்லிவிட்டார்கள், இலங்கையிலும் சொல்லிவிட்டார்கள். அப்புறம் என்னப்பா பிரச்சனை உனக்கு? இந்த 3 பேர் பார்ப்பனர்கள், அங்கே சிங்களவர்கள். இப்ப பார்ப்பன அதிகாரம் தான் இந்தியாவிலே கொள்கையை வகுக்கிறது. இந்த கூட்டம் வகுத்த இந்த போரை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில் திமுக உதவி செய்யவில்லை, அல்லது பங்களிக்கவில்லை, அல்லது தமிழ்நாட்டில் திரண்ட போராட்டங்களை எல்லாம் ஒடுக்கியது என்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. ஆனால் போரை நடத்தியவன் யார்? அதை பத்தி இன்றைக்கு வரைக்கும் பேசுற, அதை பற்றி இன்றைக்கு வரைக்கும் பேசுற. தமிழ் தேசியம் என்பது இந்தியாவினுடைய இந்த அதிகாரத்தை கேள்வி கேட்பதுதான் தமிழ் தேசியமே ஒழிய, இங்க எப்படி மாநில சட்டசபையோடு மோதி கொண்டிருப்பது தமிழ் தேசியம் அல்ல. அது தமிழ் தேசியம் அல்ல, அது முதலமைச்சர் பதவிக்கான போட்டி மட்டும்தான், முதலமைச்சருக்கான போட்டி மட்டும்தான். அப்ப இந்த அடிப்படை பிரச்சனையை பற்றி பேசாமல், அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், அடிப்படை பிரச்சனையை பற்றி இளைஞர்கள் சொன்னா என்னவாகும்? சீமானுடைய கட்சி நடத்த முடியாது. வேற ஒன்றுமே கிடையாது. டெல்லி அரசை நோக்கி கேள்வி எழுப்ப ஆரம்பித்தால் அவர் கட்சி நடத்த முடியாது இந்தியாவிற்குள்ளாக. அதுதான் இங்க சட்டம். இந்தியாவுக்குள்ளாக நீங்கள் இந்திய அரசினுடைய கொள்கை திட்டங்களை கேள்வி எழுப்பினால் ஒடுக்கப்படுவீர்கள். அந்த ஒடுக்குமுறைக்கு தயாரா என்று அன்றைக்கு தந்தை பெரியார் கேட்டார். 55ல அவர் கேட்கிறார், மாநில அரசு கேட்கிறீங்க, ஒன்றிய அரசு தான் கொள்கை திட்டத்தை வச்சிருக்குது, அந்த ஒன்றிய அரசை கேள்வி கேட்பதற்கு தயாரா என்று தந்தை பெரியார் அன்றைக்கு கேட்கிறார். ஆனால் அதை பற்றி எல்லாம் பேசாமல் இங்கே இருக்கக்கூடிய அவர்கள் ஏவலாளர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்துல கேள்வி கேட்பதுதான் இங்கே அரசியலாக தமிழ் தேசியமாக முன்வைக்கப்படுகிறது. அதனாலதான் நீங்க சீமான் அவர்களுடைய கட்சி கூட்டங்களில் பார்த்தால் ஒன்றிய அரசை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்காது, எதை பத்தி எதுவுமே பேச மாட்டார், எதுவுமே பேச மாட்டார். யார் கொள்கை வகுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழ் தம்பிகளிடத்துல போய் கேட்டீங்கன்னா, ஈழப்படுகொலை செய்வதற்கும் ராணுவத்தை அனுப்புவதற்கும் உளவு பார்த்து சொல்வதற்கும் புலிகளை தடை செய்வதற்கும் புலிகள் மீதான ஒடுக்குமுறை கொண்டு வருவதற்கும் புலிகளுடைய கப்பலை எல்லாம் கண்டறிந்து அந்த கப்பலை எல்லாம் அழித்தொழிப்பதற்குமான வேலையை யார் செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா தெலுங்கர்கள் செய்தார்கள், திராவிடம் செய்தது அப்படின்னா.
திராவிடம் அதுவாக ராணுவத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறது. தெலுங்கர்களால் ராணுவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அல்லது தெலுங்கர்களா இங்கே கப்பற்படை தளபதிகளாக இருக்கிறார்கள். அப்ப இந்த பிரச்சனையை இதோடு முடித்து விடுவதனால இந்த 15 ஆண்டுகளாக ஈழ பிரச்சனைக்காக எந்த போராட்டத்தையும் அவர் நடத்தியதில்லை. ஏன்னா அவர் நல்லா தெரியும், ஈழத்திற்கான போராட்டத்தை நடத்த ஆரம்பித்தால் இந்த கேள்வி தானாக மேலே வரும். இந்த கேள்வி தானாக மேலே வந்தால் இந்திய அரசை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் அவருக்கு கிடையாது, அவருக்கு கிடையாது. வைகோ அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறார், நான் இந்திய அரசை குற்றம் சாட்டுகிறேன், சிங்கள அரசுக்கு இத்தனை ஆயுதங்கள் கொடுத்தீர்கள் என்று அரசு ஆவணங்களை எடுத்து ஒரு புத்தகம் வெளியிடுகிறார் 2008. அவர் மீது தேச துரோகம் வழங்கப்பட்டு அதற்காக ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு வந்தது. ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இதுதான் காரணம், ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அப்ப இந்த இடத்துல அவர் எப்படி இந்திய அரசை எதிர்த்து பேசுவார்? தமிழ் தேசியம் என்பது இந்தியா எல்லா அதிகாரத்தையும் தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு விட்டது, அந்த அதிகாரத்தை போராடி பெற வேண்டும் என்று சொல்லுவது தமிழ் தேசியம். ஆனால் இந்தியாவிடம் போராடி இந்த உரிமைகளை பெற்றுக் கொள்வது என்பது சிரமமான காரியம் என்கிற காரணத்தினால் திமுகவிடம் போராடி முதலமைச்சர் பதவியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் தேசியமாக சீமான் முன்னிறுத்துகிறார். வேற ஒன்றும் கிடையாது. அதை விட ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்திய அரசை நீங்க திட்டினீங்கன்னா உங்களுக்கு வழக்கு வரும், சிறை தண்டனை வரும். நீங்க திமுக திட்டினா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பிஜேபி ஆதரவு கிடையாது. இவ்வளவுதான் ஒரு விஷயம். ஆனா நான் திமுக மீதான விமர்சனத்தை என்ன வைக்கிறோம்? நான் இவரை போல செருப்பு தூக்கி காட்டுறதோ அல்லது கலைஞரை இழிவுபடுத்துவதோ திமுகவை இழிவுபடுத்துவதோ திருட்டு தமிழர் அதெல்லாம் நம்ம பேசுறது. நாங்கள் தெளிவாக ஒன்று சொல்கிறோம் என்றால், திமுக என்பது மாநில உரிமை என்கின்ற இடத்திலிருந்து நழுவி இந்திய ஒன்றிய அரசியலுக்குள் அமைச்சரவைக்குள் அவர்கள் அதிகாரத்தில் பங்கெடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 1999 காலகட்டத்திலிருந்து 2014 காலகட்டம் வரை 14 ஆண்டுகள் அவர்கள் டெல்லி அரசாங்கத்தில் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெற்று ஒரு இந்திய தேசிய கட்சியை போலவே சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்திய தேசிய அரசாங்கத்திற்குள் பங்கு பெற்று விட்டார்கள். இந்திய தேசிய அரசியல் அமைச்சராக மாறிவிட்டார்கள். அவர்களால் அவர்கள் குடும்பத்திற்கும் கட்சிக்கும் வேண்டும் நலன் ஏற்பட்டதை ஒழிய தமிழகத்திற்கு நலன் ஏற்படாது. அப்படி தமிழகத்திற்கு மட்டுமே நலன் ஏற்படக்கூடிய எந்த கட்சியும் கூட்டணி கட்சியை வைத்துக் கொள்ள மாட்டார். ஆனால் ஒரு இந்திய கட்சியை போல திமுக சிந்திக்க ஆரம்பித்தது, இந்திய தேசியத்தை போல சிந்திக்க ஆரம்பித்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி அண்ணாவினுடைய கட்சியாக இருக்க முடியும்? அது எப்படி தந்தை பெரியார் கட்சியாக இருக்க முடியும்? அது எப்படி தமிழர் நலன்களை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக இருக்க முடியும்? அது தமிழ்நாட்டினுடைய முதலாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி. தமிழ்நாட்டில் முதலாளிகளாக யாரா இருக்கிறார்கள்? தமிழ்நாட்டில் தொழில் செய்வது மட்டுமல்ல, திமுகவினுடைய மாநில செயலாளர்கள், அமைச்சர்கள் பல பேருமே முதலாளிகளாக தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். இந்த முதலாளிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் எந்த பங்கும் வைக்க வரக்கூடாத வகையில் தான் திமுக கொள்கை முடிவெடுக்கும். அப்ப தமிழ்நாட்டு முதலாளிகளுக்காக பேரம் பேசுவதற்கு திமுக இருக்கிறது. இது இந்திய அளவில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கான பேரம் பேசுகிறவர்கள் காங்கிரஸோடும் பாஜகவோடும் கைகோர்ப்பதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல கொள்கைகளும் ஒரு ஒண்ணுமே கிடையாது, ஒரு கத்திரிக்கையும் கிடையாது. இதுல திராவிட கொள்கை நாங்கள் பேசுகிறோம், அவர்கள் இந்திய கொள்கையை பேசுகிறார்கள், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு சிப்காட் வேணுமா நாங்க எடுத்து தரோம், உங்களுக்கு நிலம் வேணுமா அதுக்கு சட்டம் கொண்டு வர்றோம், அந்த நிலத்தை எடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நாங்க பண்ணி தரோம், உங்க கம்பெனி தொழிலாளர்களுக்கு ஏதாவது சிக்கல் வருதா தொழிலாளிகள் போராட்டங்களை கலைத்து விடுகிறோம், தொழிலாளர் தலைவர்களை சிறைப்படுத்தி விடுகிறோம். எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்தா எந்த முதலாளிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலாளிகளுடைய பிரதிநிதிகளாக தான் திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது. அதிமுக இதே தான். அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் இந்த முதலாளிகளோட பிரதிநிதியாக இருக்கு. இது எப்படி சாமானிய பாட்டாளிகளினுடைய தமிழ்நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரதிநிதியாக இருக்க முடியும்? அந்த அடிப்படையில் தான் திமுக இருக்கிறோம், அதிமுக வேறுபட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் வேறுபட்டு இருக்கிறோம். இதுதான் நாம் திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனம். இது விமர்சனமா? செருப்பு காமிக்கிறது விமர்சனமா? எது விமர்சனம்? ஒரு கொள்கை ரீதியாக விமர்சனங்களை பேச தெரியாத கட்சி நாம் தமிழர் கட்சி. அது தனிமனித தாக்குதல் மட்டும்தான் ஈடுபடுவார். நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற உங்களை விமர்சிக்கக்கூடிய திருமுருகனை நோக்கியோ அல்லது குலதெய்வ நோக்கியோ அல்லது தோழர் கே செழிப்பு நோக்கி நீங்க விமர்சனம் வைத்தால் விமர்சனம் பதில் சொல்ல தயாரா இருக்கும். ஆனா நீ என்ன பண்ணுவ? இவர் தெலுங்கு, அவர் கன்னடம், ஒரு கதை கட்டுவ. அதை தவிர உங்களுக்கு எந்த பதிலுமே இருக்காது, எந்த பதிலுமே இருக்காது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு திமுக பிரதிநிதியாக இருப்பதா அல்லது நாம் தமிழர் பிரதிநிதியாக இருப்பதா சண்டை, வேற ஒரு சண்டையும் கிடையாது. இதுல இங்க தமிழ் தேசியம், அவங்க திராவிடம் ரெண்டும் கிடையாது. திராவிடம் கிடையாது, தமிழ் தேசியம் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. இவங்க இவங்களோட முதலாளிகளுக்கு முன்னிறுத்தக்கூடிய, அவங்க நலன்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்து கொள்ளக்கூடிய கட்சியாக மாறி போயிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசியமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய கட்சிகள் எல்லாம் இந்த இடத்துல சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கும் இந்திய அரசுக்குமான முதன்மை முரண்பாடுகளான இந்த இந்தியன் என்பதை நோக்கியான கேள்வியும், இந்து மதம் என்கின்ற அந்த கட்டமைப்பை நோக்கிய கேள்வியும், சாதி என்கின்ற கட்டமைப்பை நோக்கிய கேள்வியும், இந்தியாவில முதலாளிகளாக இருக்கக்கூடிய பணியாட்கள் என்ற மார்வாடிகளை நோக்கிய கேள்வியும் தான் தமிழ் தேசியமாக இருக்க முடியும் என்றால் அது இருக்க முடியாது.
அப்ப இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்காதவன், இந்திய ஆதிக்கத்தை கேள்வி கேட்காதவன், மார்வாடிகளினுடைய கொள்ளையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பாதுகாப்பு கொள்கையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய இந்த முதலாளித்துவ சிந்தனைகளை கேள்வி கேட்காதவன் ஒரு காலத்திலும் தமிழ் தேசியமாக இருக்க முடியாது. ஒரு காலத்தில் இருக்க முடியாது. இதே போலத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன ஆதிக்கத்தையும் இந்துத்துவ ஆதிக்கத்தையும் இந்த ஆதிக்கங்களை எல்லாம் தூக்கி சுமக்கக்கூடிய இந்திய அரசையும் கேள்வி கேட்காத கட்சி திராவிட கட்சியாக இருக்க முடியாது. ரெண்டும் அதுதான். அப்ப திராவிடமும் தமிழ் தேசியமும் என்று பேசக்கூடிய தலைப்பு மிகப்பெரிய தலைப்பு. நிறைய பேசணும் என்கின்ற குறிப்புகளோடு தான் வந்தோம். ஆனால் இங்கே பேசக்கூடிய தலைப்பு வந்து திராவிடம் என்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டால் ஐயா மணியரசன் என்ன பேசுவார் என்றால் அது மேலோட்டமா பேசக்கூடிய திராவிடங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது. அதை எப்படி வச்சுக்குவேன்? ரொம்ப எளிமையா கேட்கறது ரொம்ப ஆமா இல்ல, திராவிடங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது, அது எப்படி வச்சுக்கிறது? நம்ம தமிழர்கள் ஆச்சு அப்படின்னு வரும். கம்யூனிஸ்ட்ன்ற வார்த்தை கூட தமிழ் வார்த்தை கிடையாது, வச்சுக்கிறது இல்லையா நீ? சோசியலிஸ்ட் கூட தமிழ் வார்த்தை கிடையாது, வச்சுக்கிறது இல்லையா நீ? வார்த்தை என்ன பேருங்கிறதா முக்கியம். வார்த்தை என்ன பேர், அது என்ன மொழி என்பதா முக்கியம். அது என்ன அர்த்தத்தை சொல்லுகிறது, எந்த கொள்கைக்காக நிற்கிறதுங்கிறத ஏன் பார்ப்பீங்க? அதானே பார்ப்போம். வார்த்தைகளுடைய வேர்ச்சொல் ஆராய்ச்சிக்காக போய் கொண்டிருக்கிறது என் வேலை இல்லை. அது சமஸ்கிருதமா அல்லது பாலி மொழியா அல்லது மங்கோலிய மொழியா என்பது பார்ப்பதல்ல என் வேலை.